என் நாடார் ரத்த உறவு தம்பி அஜித்குமாருடைய மரணம் மிகப்பெரிய வேதனையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா இந்த மனிதாபிமானம் இல்லாத, இந்த வாழ தகுதியே இல்லாத இந்த உலகத்துல மனித மிருகங்களாக சுற்றித் திரிகிற சில அதிகாரம் படைத்த கொடூர மனிதர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செயலை செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த மாதிரி சில மரணங்கள் வெளிப்படுது, சில மரணங்கள் வெளியே தெரியாமலே மறைக்கப்படுது. அதுதான் உண்மை. ஒரு சாத்தான்குளத்துல இத மாதிரி விஷயம் நடந்து அதுக்கேன்னு ஒரு விடை தெரியாம மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல, அதுவும் ஒரு வெட்ட வெளியில ஒரு தனி மனிதனை சித்திரவதைப்படுத்தி கொடூரமா கொன்னு இருக்காங்க. இதுல எங்க தரப்புல இருந்து சொல்ற பொழுது மனிதாபிமானத்தை மீறி மனிதனாக பார்க்கப்பட்டாலும் இந்த நாடார் சமூகத்தை தொட்டால் யாரும் கேட்க மாட்டாங்கிற மனநிலையை தயவு செய்து மாத்திக்கிடுங்க. எங்களுக்கும் எல்லா மனநிலையும் எல்லா வலிமையும் எங்கிட்ட இருக்கு. சட்டத்துக்கு கட்டுப்பட்டுதான் நாங்களும் சில பயணங்களை பண்றோம். நீங்க ஒரு அதிகாரம் படைத்த இடத்துல இருந்து செய்யல நாங்க எங்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கு. குறிப்பாக இந்த விஷயத்தை தட்டி கேட்க வேண்டியவர்களோ ஏதோ நடந்தது நடந்துருச்சு என்ற ஒரு சாதாரண வார்த்தையில கடந்து போகிற சூழல் அது மிகவும் மனவேதனையை உண்டு பண்ணிருக்கு. அவர்களை கைது பண்ணா மட்டும் போகாது போதாது, இன்னும் அதுல என்ன நடந்தது, உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற.